தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தமிழ்நாடு தமிழர் நாடு வலையொலி மூலமாக வரவேற்கிறேன். தமிழ்நாடு அரசும் இந்த திராவிட கும்பல்களின் அரசும் தமிழ்நாட்டை டாஸ்மாக்கின் மூலம் சீரழித்து கொண்டு வருகிறது என்ற குற்றச்சாட்டிற்கு மாபெரும் உதாரணமே தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பொருளாதாரத்தை தான் நம்பி செயல்பட்டு கொண்டு இருக்கு அப்படின்னு அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் மூலமாக நாம் தெரிவிக்கிறோம். அதாவது தமிழ்நாடு அரசை சென்னை உயர்நீதிமன்றம் ஆறு மாதத்துக்குள்ள டாஸ்மாக் நிறுவனத்தையும் டாஸ்மாக் கடைகளையும் மூடியே ஆகணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுது. அந்த உத்தரவுக்கு தமிழ்நாடு அரசு என்ன பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மாதம் இல்லை, ஆறு வருஷம் இல்லை, அறுபது வருஷம் கொடுத்தாலும் எங்களால் டாஸ்மாக் நிறுவனத்தையோ டாஸ்மாக் கடைகளையோ நிச்சயம் மூடவே மூட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இயங்குவதே இந்த டாஸ்மாக்கை வச்சு தான். இந்த டாஸ்மாக்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் தமிழ்நாடு அரசும் இயங்குது, தமிழ்நாடு அரசாங்கமும் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தை வச்சு தான் இயங்குது அப்படின்னு சொல்லி பதில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஏன் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தை, டாஸ்மாக் கடைகளை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்த சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு பேருந்து பேருந்துக்குள்ள பள்ளி மாணவிகள் ஒன்று சேர்ந்து வ வலைதளத்தில் பள்ளி மாணவிகள் ஒன்று சேர்ந்து தண்ணி அடித்து அதை வீடியோ எடுத்து அதை வலைதளங்கள் மூலமாக உலகமெங்கும் பரப்பியிருக்காங்க. இதை பார்த்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கடும் கோபம் கொண்டு இதற்கு காரணம் டாஸ்மாக்கை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போன இந்த திராவிட கும்பல்களின் அரசாங்கம்தான். இந்த அரசாங்கத்துக்கு சரியான பதிலடி, சரியான சம்பட்டி அடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோபம் கொண்டு தான் இந்த உத்தரவையே அந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பிக்கிறாங்க. அதாவது பள்ளி மாணவிகள் ஒன்று சேர்ந்து ஒரு பஸ்ஸுக்குள்ள சாராயம் குடிக்கிறத வீடியோ எடுத்து அதை வலைதளங்கள் மூலமாக உலகம் பூரா பரப்பியிருக்காங்க. அதை பார்த்து தான் இந்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பள்ளி மாணவிகள் முதற்கொண்டு சீரழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க இந்த சாராயத்தால். இந்த சாராயத்தை ஏன் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு விற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோபம் கொண்டு தான் இந்த உத்தரவையே தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஆறு மாதத்துக்குள்ள இந்த டாஸ்மாக் கடைகளை மூடியே ஆகணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுது. இந்த உத்தரவுக்கு கண்டிப்பாக எங்களால் முடியாதுன்னு சொல்லி நாங்கள் பொருளை எங்களுடைய தமிழ்நாடு அரசு அந்த சாராயத்தை நம்பித்தான் உள்ளது, எங்களுடைய பொருளாதாரமே அந்த சாராயம்தான் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பதில் மனு தாக்கல் பண்ணிட்டு வந்திருக்கு.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சாராயத்தை, இந்த டாஸ்மாக் நிறுவனத்தை தமிழ்நாட்டில் முதன் முதல்ல அறிமுகப்படுத்தினது யாருன்னு கேட்டால் நம்ம வியந்தே போவோம். அப்பேற்பட்ட ஒரு புனிய புனிதன் தான் இந்த சாராயத்தை, இந்த டாஸ்மாக் நிறுவனத்தை தமிழ்நாட்டில் நிறுவியிருக்காரு. அந்த புனிதன் யாருன்னு கேட்டால் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான். அதாவது அவர் புரட்சி செஞ்சாரோ இல்லையோ, இந்த புரட்சியை அவர் தமிழ்நாடு மக்கள் மத்தியில் செஞ்சுட்டு போயிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் டாஸ்மாக் நிறுவனத்தை தமிழ்நாட்டில் முதன் முதல்ல எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தான் நிறுவுறாரு. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் மதுவிலக்கு தமிழ்நாட்டில் அறிமுக தமிழ்நாட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் தமிழ்நாட்டில் மதுவிலக்கு உள்ளது, அமுலில் உள்ளது. இதில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் போட்ட அந்த சட்டத்தில் திருத்தம் பண்ணி புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் டாஸ்மாக் நிறுவனத்தை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துகிறாரு. அதாவது உலகம் சுற்றும் வாலிபன் இல்லையா, உலகத்தில் எந்தெந்த நாட்டில் எந்தெந்த சரக்குகள் குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குது, குடித்தா போதை ஏறும் அப்படிங்கிறத எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் இது எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி செய்யணும் அப்படிங்கிற ஒரே சிந்தனையில் அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தை கடத்தியிருக்காரு. அந்த சிந்தனையில் உதிச்சது தான் இந்த டாஸ்மாக் நிறுவனம். இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் உலகத்தில் கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த போதையை தரக்கூடிய போதைப் பொருட்கள், போதை சாராயங்கள் அனைத்துமே இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் கிடைக்கும். அதை வந்து மொத்தமாக தமிழ்நாடு மக் தமிழ்நாட்டில் வாழக்கூடிய குடி குடிகாரர்கள் இந்த கடையில் வந்து மொத்தமாக வாங்கிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை நிறுவுறாரு. அந்த நிறுவனத்தின் பேர் தான் டாஸ்மாக்கு. இது இப்போ புரியுதா? எம்ஜிஆர் இல்லை, எந்த தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் இல்லை தமிழ்நாட்டில் பிறக்காத எந்த அரசியல்வாதியும் தமிழ்நாட்டுக்கு நல்லது செஞ்சதே இல்லைங்கிறதுக்கு இந்த எம்ஜி ராமச்சந்திரனே ஒரு பெரிய உதாரணம். எம்ஜிஆர் எல்லாம் நம்ம எவ்வளவு உயர்ந்த இடத்துல வச்சிருந்தோம். ஆனால் அவருடைய வரலாறை படிக்கும்போது நமக்கு ச இவ்வளவு கேவலமான ஒரு வேலையை செஞ்சுட்டு போனது இந்த எம்ஜி ராமச்சந்திரன் தானா அப்படின்னு சொல்லி காரி துப்ப தோணுது. அதே வேளையில் அவர் படத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி கூட அடிக்க மாட்டார், புகை பிடிக்க மாட்டார். அப்படியெல்லாம் இருந்த புனிய புனிதன் புண்ணியவான் எதுக்கு இந்த ஜோலியை செஞ்சுட்டு போனார்? இது அவருக்கு ஏகப்பட்ட புகழ் இருந்தாலும் இது அவருடைய பேருக்கு மாபெரும் இழுக்க தேடி தந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது மிகையாகாது. சரி, எம்ஜிஆர் தான் அந்த ஜோலியை செஞ்சுட்டாருன்னு பார்த்தா செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி மூணில் ஆட்சிக்கு வர்றாங்க. ஆட்சிக்கு வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, டாஸ்மாக்கு மொத்த வியாபாரமாக இருந்ததை சில்லறை வியாபாரமாக ஆக்கி பஸ்ஸுகள் போகக்கூட வழி இல்லாத ஊர்களுக்கு கூட இந்த டாஸ்மாக் கடைகளை கொண்டு போய் நிறுவி அந்த குக்கிராமங்களில் கூட உள்ள மக்களை குடிகாரனை ஆக்கி அவன்கிட்ட இருக்கிற அஞ்சு பத்தையும் பிடுங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான ஒரு வேலை. இதுக்கு ஒரு முதலமைச்சர் தேவையா? இதை செயல்படுத்துறதுக்கு ஒரு அரசாங்கம் தேவையா? இதையும் சகிச்சுக்கிட்டு இருக்கானா தமிழன் எவ்வளவு பெரிய ஜனா ஜனநாயகவாதியாக இருப்பான், புரிஞ்சுக்கோங்க. சரி, இவங்க தான் இந்த மாதிரி இருந்தாங்கன்னு பார்த்தா அடிக்கடி கருணாநிதி குடும்பம், கருணாநிதி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமுல்படுத்துவோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமுல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தல்லையும் கூவோ கூவுன்னு கூவிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கூக்குரலை கேட்ட தமிழக மக்கள் நிச்சயம் இந்த ஆளு மதுவிலக்கை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்திடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இந்த கருணாநிதிக்கும் தன்னுடைய வாக்குகளை மாற்றி திமுகவுக்கு திமுகவுக்கு கருணாநிதிக்கு வாக்கு போட்டாங்க. ஆனாலும் இந்த கருணாநிதி என்ன செஞ்சார், எம்ஜிஆர் கொண்டு வந்த டாஸ்மாக்குங்கிற நிறுவனத்துக்கு பேரை தமிழில் மாற்றி வச்சிட்டாரு. எப்படின்னா தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் அப்படின்னு சொல்லி டாஸ்மாக்குங்கிற பேருக்கு தமிழில் தமிழ்நாடு மாநில வாணிப கழகம் சொல்லி பேரை மட்டும் மாற்றி நாங்களும் மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவரும் காலரை தூக்கி விட்டுட்டு போய் சேர்ந்துட்டார். அவர் தான் அப்படின்னா அக்கா கனிமொழி வந்தாங்க. கனிமொழி நாங்கள் வந்தால் மதுவிலக்கை கண்டிப்பாக கொண்டு வருவோம், இந்த மது குடிக்கிறதுனால தான் பல பெண்கள் தாலி அறுத்து விதவையாக தமிழ்நாட்டில் அலைகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி போன முறை ஓட்டை வாங்கி இப்போ ஆட்சிக்கு வந்தாங்க. ஆட்சிக்கு வந்து அவங்க செஞ்ச சாதனையெல்லாம் கேட்டால் மாபெரும் கேவலத்துலேயும் கேவலமாக இருக்குது. அதாவது சாராயத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதான உங்களுடைய நோக்கம்னா நீங்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சிறவனை ஒழிச்சிருக்கணும். எம்ஜிஆர் காரணம் சொன்னதே அது ஒன்று தான், கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் கரை புரண்டு ஓடுது, அதை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரே நோக்கம், அதனால தான் இந்த டாஸ்மாக் நிறுவனத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி மதுவிலக்கில் இருந்த மாநிலத்தை ஒரு திருத்தம் பண்ணி சாராயத்தை அறிமுகப்படுத்துகிறாரு இந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மூலமாக. அவர் சொன்ன காரணம் என்ன, இதுதான், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும், கள்ளச்சாராயத்தை குடிச்சு மக்கள் வந்து செத்துக்கிட்டு இருக்கான், அந்த சாவை என்னால் சகிச்சு கொள்ள முடியல, அதனால நான் அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி வரைஞ்சி கட்டிக்கிட்டு வந்த எம்ஜிஆர் அவர் என்ன செஞ்சார், போய் இன்னொரு சாராய கடையைத்தான் திறந்தார். அதாவது அவங்க தனியார் காய்ச்சினா கள்ளச்சாராயம், MGR காய்ச்சினா நல்ல சாராயம் அப்படிங்கிற பேரைத்தான் அவர் வாங்கிட்டு போனார். கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அவன் ஐம்பது ரூபாய்க்கு சாராயம் விற்றானா, நீ பத்து ரூபாய்க்கு விற்றுருந்தீங்கன்னா அந்த கள்ளச்சாராயம் ஒளிஞ்சிருக்கும். எப்படின்னா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற சாராயத்தில் உள்ள போதையும் நீ பத்து ரூபாய்க்கு விற்கிற சாராயத்தில் உள்ள போதையும் ஒன்று தான் அப்படிங்கிறத இந்த குடிகாரங்க உணர்ந்து அங்கே கள்ளச்சாராய கடைக்கு போகிறத தவிர்த்து ஓன்ட்ட வந்திருப்பான். அதே நேரத்தில் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சிறவனும் தன்னை தன்னால் இந்த தொழிலில் தன்னை நிறுத்தி கொள்ள முடியாது, நிலை நிறுத்தி கொள்ள முடியாதுன்னு ஓடி ஒளிஞ்சிருப்பான். அதை நீ செய்யாமல் அங்கே பத்து ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஐம்பது சாரி ஐம்பது ரூபாய்க்கு விற்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை நீ ஐநூறுரூவாய்க்கு இங்கே விற்கிற. ஐநூறுரூவாய்க்கு விற்றீங்கன்னா இதை ரெண்டு ரெண்டு இதுலேயுமே உள்ள போதை ஒன்று தானே. கள்ளச்சாராயத்துலேயும் அதே போதை தான் இருக்குது, நீ ஐநூறுரூவாய்க்கு விற்கிற அந்த நல்ல சாராயத்துலேயும் அதே போதை தான் இருக்குங்கும்போது அவன் எதுக்கு ஐநூறுரூவா கொடுத்து தன்னுடைய பொருளாதாரத்தை அதில் கொண்டு போய் வீணடிக்கணும்னு நினப்பான்? எப்படி போனாலும் குடித்தா மட்டையாகி போய் எந்த இடத்துலையும் படுத்து கிடப்பான். இதுக்கு எதுக்கு நம்ம ஐநூறுரூவாயை செலவு பண்ணி அந்த சாராயத்தை குடிக்கணும்? அண்ணன் கொடுக்குற இந்த கள்ளச்சாராயத்தையே குடிச்சிட்டு போகணும்னு சொல்லி தானே இந்த ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிற சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு அவன் மாட்டுக்கு தெருவில் மட்டையாகி கிடக்கிறான். எப்படி போனாலும் காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகத்தான் போகிறேன். ஓன் சாராயத்தை குடித்தாலுமே காலையில் குடிச்சிட்டு சாரி நைட்டு குடிச்சிட்டு காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு தான் போக போகிறேன். இதுக்கு எதுக்கு அவன் வந்து ஐநூறுரூவாய்க்கு சா ஓன் சாராயத்தை வாங்கி குடிக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் வந்து தான் மாறி மாறி கள்ளச்சாராயத்தையே அவங்க தேடி போய்கிட்டே இருக்காங்க. நீ மக்களை காப்பாற்றணும்னு உனக்கு உண்மையிலே நினப்பு இருந்துச்சுன்னா நீ ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை நீ பத்து ரூபாய்க்கு விற்று அவனை குடிகாரனை அந்த கள்ளச்சாராயத்திலிருந்து வெளிவர செஞ்சு உன்னுடைய நல்ல சாராயத்துக்கு கொண்டு வந்து நீ மக்களை காப்பாற்றிருப்ப. மக்களை காப்பாற்றுறது தான் ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு அரசோட வேலை. அதை உணர்ந்திருந்தீங்கன்னா நீ அந்த சோழியை நீ செஞ்சிருப்ப. அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட இருந்து எப்படி பகல் கொள்ளை அடிக்கலாம், எப்படி மக்கள்கிட்ட இருந்து பாக்கெட்டில் உள்ள ரூபாயை பிடுங்கலாம், மக்கள்கிட்ட இருந்து எப்படி கொள்ளை அடிக்கலாம், அவனை எப்படி சுரண்டலாம் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு அமைச்சரவையை வச்சிருந்து அந்த அமைச்சரவை மூலமாக இந்த மாதிரி ஒரு டிசிஷனை முடிவை எடுத்து அதை செயல்படுத்தி அதன் மூலியமாக என் மக்கள்கிட்ட இருந்த அஞ்சு பத்து ரூபாயவும் நீ பிடுங்கினீன்னா நீ எல்லாம் எங்களுக்கு இதுக்கு சமம்டா. எங்கள் மக்களை நீ சுரண்டி திங்கிறதுக்கு நீ எங்களுக்கு ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வேணுமா? உன்னை தூக்கி எறிகிறது எங்களோட கடமை. அதுக்கு தான் வந்திருக்கோம் இந்த நாம் தமிழர் கட்சி இயக்கம். நிச்சயம் உங்களை தூக்கி எறிவோம், அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. காலம் இதுக்கு சரியான பதிலை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கு. நிச்சயம் நாங்கள் வெல்வோம். நாம் தமிழர்.